ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் யாமினி கஞ்சியில் மொடமொடத்த காட்டன் சேலையை சரி செய்தபடி கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்த யாமினிக்கு லேசான கர்ப்பம் எட்டி பார்த்தது நாப்பத்தெட்டு வயதிலும் இத்தனை இளமையான தோற்றத்தை நடிகைகள் கூட பெற்றிருக்க முடியாது நல்ல உயரம் செதுக்கிய சிற்பம் போன்ற உடல்வாகு சாயம் பூசாத அடர்ந்த தலைமுடி புகழ் பெற்ற கல்லூரியின் மு துணை முதல்வர் பதவி நகரத்தின் மையத்தில் பெரிய வீடு வாசலில் எப்போதும் காத்திருக்கும் இரண்டு உயரக கார்கள் உண்மையில் கொடுத்து வைத்தவள் தான் யாமனி வளைகுடா நாட்டில் அதிக சம்பளத்தில் வேலையில் இருந்தான் கணவன் ரித்தீஷ் ஆண்டிற்கு நாற்பத்தைந்து நாட்கள் விடுமுறையில் வருவான் அந்த நாட்கள் குதூகலமாய் கழியும் இந்தியாவில் இவர்கள் பாதம் படாத இடமே இல்லை யாமினி என் பொண்ணுக்கு உன் பேரு தான் வச்சிருக்கேன் நீ வாழ்றதுல பாதியாவது வாழ்ந்தா கூட போதும் பாரு என்று தோழிகள் சொல்லும்போது அந்த வார்த்தைகளில் தெரியும் பொறாமையில் குதூகலப்படுவாள் யாமினி ஒரே மகள் நிதர்சனா கல்லூரி முடித்த கையோடு காதல் என்ற போதுதான் கொஞ்சம் கலங்கி போனார் கண்ணீரோடு கணவனுக்கு போன் செய்தபோது அவன் அலட்டிக்காமல் எதுக்கு இப்படி படப்படக்கிற அவளுக்கு பிடிச்சதுன்னா செய்ய வேண்டியதுனா செய்ய வேண்டியத கவனி அவ தானே வாழப்போறா அவளா தேடிக்கிட்டுங்கிறதால அது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறது முட்டாள்தனம் நீ எல்லா ஏற்பாடுகளையும் செய் கல்யாணத்துக்கு மூணு நாட்களுக்கு முன் வந்துடுறேன் என்றான் யாமினிக்கு கணவனை நினைக்கையில் பெருமிதமாக இருந்தது சொன்னபடி கல்யாணத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன் வந்தான் திருமணம் முடிந்து ஒரு வாரம் இவர்களோடு சேர்ந்து சுற்றிய பின் கிளம்பி போனான் நிதர்சனாவின் கணவன் கணேஷ் இப்போதுதான் படித்து முடித்திருந்ததால் இருந்தான் தான் தனியாக இருப்பதை காரணம் காட்டி அவர்களை தன்னோடு தங்க வைத்துக் கொண்டாள் யாமனி நல்ல மருமகன் அதுவும் வீட்டோடு இருக்க சம்மதித்ததில் யாமனியின் பெருமை இன்னும் ஒரு பங்கு கூடித்தான் போனது அம்மா அவருக்கு தான் முதல் சம்பளம் நாம ஓட்டலுக்கு போயிட்டு வரலாமா அம்மாவின் கழுத்தை கட்டியவாறு கொஞ்ச நாள் நிதர்சனம் மூவரும் ஹோட்டலுக்கு வந்தபோது போது யாமனின் முகம் அதிருப்தியில் நெளிந்தது என்ன நிதர்சனா இந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு உன் வீட்டுக்காரரு இது நல்ல ஹோட்டல்னாலும் நமக்கு இந்த அட்மாஸ்பியரில் சாப்பிட்டு பழக்கம் இல்லைன்னு உனக்கு தெரியாதா என்றதும் நிதர்சனாவின் முகம் நொடியில் மாறி பின் மீண்டது அம்மா பழக்கம்ங்கிறது இடையில வரது எனக்கு அது நிரந்தரம் இல்லை இதுதான் நிரந்தரம் என் வீட்டுக்காரர் வருமானத்துக்குள்ள செலவு செய்ய நான் பழகிக்கணும் இல்லாட்டி என் சந்தோஷத்திற்காக அவரை எங்கேயாவது அடகு வைக்க வேண்டியதாகிவிடும் என்றால் வெடுக்கென்று மகளின் பதில் யாமணி நீகோவில் கீறல் போட்டது இதுக்கு தான் உன்னை வசதியான இடத்துல கட்டி கொடுக்க ஆசைப்பட்டேன் கேட்டியா என்று அவர்கள் மாதம் துவங்கும் முன் கணேஷ் வரவும் பேச்சு தடைப்பட்டது பார்த்து பார்த்து ஆர்டர் செய்தான் கணேஷ் நிதர்சனம் நிதர்சனா அடம் பிடித்தும் ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி தர மறுத்தான் நிதர்சனா இப்போ உனக்கு ஜலதோஷம் இருக்கு இதோட ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வெளியில போனா டெம்பரேச்சர் மாதிரி அது அஃபெக்ட் ஆகும் ஜலதோஷம் சரியானதும் நீ கேட்குற எல்லா ஐஸ்கிரீமும் தரேன் அடம் பிடிக்காத என்றான் மகளின் கொஞ்சலும் மருமகனின் அரவணைப்பும் அக்கறையும் யாமணிக்கு புதிதாக இருந்தது இரவு பன்னிரண்டு மணிக்கு கணவனுக்கு ஃபோன் செய்து பேசுகையில் என்னங்க நம்ம நிதர்சுனா லோ கிளாஸ் பீப்புள் மாதிரி ஆயிட்டாங்க இன்று அங்கலாய்த்த போது விடியாமணி இதெல்லாம் ஒரு விஷயமா எனக்கு வேலை அதிகமாக இருக்குது ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் என்று வழிபோக்கன் போல் பேசி வைத்தான் ஹாலில் பேச்சு குரல் கேட்க பெட்ரூமை விட்டு வெளியில் வந்து எட்டி பார்த்தால் யாமணி கிச்சனில் ஏதோ செய்தபடி இருந்தான் கணேஷ் இந்த நேரத்தில் கிச்சனில் என்ன செய்யறீங்கமாப்பிள்ள சட்டென்று யாமனியின் குரல் கேட்டு திரும்பி பார்த்த கணேஷின் முகத்தில் அசுடு வழிந்தது ஒண்ணும் ஆண்டி சும்மாதான் நிதர்சனாவுக்கு நாளைக்கு செமினார் படிச்சுட்டு இருக்கா அதான் கொஞ்சம் சர்பைஸா டீ போட்டு தரலாம்னு கீழே வந்தேன் கொஞ்சம் அதிகமா உருட்டிட்டேன் போல இருக்கு என்றான் உள்ளே வந்து படுத்த யாமணிக்கு மனதில் ஏதேதோ எண்ணங்கள் அலைபாய்ந்தது இதுபோல் தன்னினம் அந்யோன்யமும் அக்கறையும் காட்டுகிற மனிதர்கள் யாருமே இல்லையே என்று தோன்றவும் அதை தொடர விரும்பாமல் கண்களை இருக மூடினாள் மறுநாள் மாலை கல்லூரி முடிந்து வீடு திரும்பிய யாமணிக்கு சூழ்நிலை கொஞ்சம் கனமாக இருப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது நிதர்சனாவுக்கும் கணேஷுக்கும் ஏதோ வாக்குவாதம் நடந்து ஓய்ந்திருக்க வேண்டும் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை அந்த மௌன போர் இரண்டு நாட்கள் வரை நீடித்தது மூன்றாவது நாள் யாமினி கல்லூரியில் இருந்து வரும்போது நிதர்சனாவிடம் வலுக்கட்டாயமாய் பேசி சமாதானம் செய்தபடி இருந்தான் கணேஷ் என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும் சின்ன பிள்ளைங்களாட்டம் சண்டை போடவும் சமாதானமாகவும் என்றால் சிரித்தபடியே ஆண்டி உங்க பொண்ணை ரொம்ப அடமா வளர்த்து வச்சிருக்கீங்க ஒரு சின்ன பிரச்சனைக்கு ரெண்டு நாளா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்கா நானே வழிய வந்து பேசணுமா இப்படி இருக்க பாருங்க என்றான் நீங்க ஏ இறங்கி வருங்க அவ பேசாட்டி போறான்னு ரெண்டு நாள் விட்டு பாருங்க தன்னால சரியாயிடும் என்றால் மகளை சீண்டி பார்க்க உடனே நிதர்சனாவின் முகம் சட்டென்று பேசினா இருண்டு பேசு பேசாட்டி போன்னு சும்மா இருக்க கணேசுனும் அப்பா இல்லமா அவரை நிஜமாவே என்ன காதலிக்கிறாரு என்றாள் மகளின் வார்த்தைகளில் ஆடி போனாள் யாமணி இரவு முழுக்க தூக்கம் வரவில்லை பேசுனா பேசு பேசாட்டி போன்னு தன் கணவர் நினைப்பாரா என்ன இத்தனை வசதியும் ஆடம்பர வாழ்க்கையும் பெருமையும் அவரால் அல்லவா வழங்கப்பட்டது அதற்காக தானே அவ்வளவு தூரத்துல போய் கஷ்டப்படுறாரு என்று மனம் சண்டையிட்டது அதே நேரம் மகள் சொல்வதில் உண்மை இருக்குமோ என்ற சந்தேகமும் எழுந்தது உடனே அதை சோதித்து பார்க்க நினைத்தாள் இதோ கடந்த பத்து நாட்களாக கணவனுக்கு போன் செய்யவில்லை யாமணி காலம் அதன் இயல்பான வேகத்தில்தான் நகர்ந்தது ஆனால் யாமணிக்குத்தான் சூரியனின் மடியில் தலைவீத்து படுத்திருப்பது போல் வெம்மையாகவும் வெதும்பலாகவும் இருந்தது அதே நேரம் இந்த மௌனம் பல விஷயங்களை அசை போட உதவியது இத்தனை ஆண்டு வாழ்க்கையில் சில அத்தியாவசிய சந்தர்ப்பங்களை தவிர்த்து யாமினிதான் கணவனுக்கு போன் செய்து பேசுவது வழக்கம் இப்போது தவறி போன போது பெருசாய் அவன் அலட்டிக்கொள்ளவில்லை இந்த எண்ணம் சுட்டபோது கதறி அளவேண்டும் போலிருந்தது அம்மா இது சுடிதார் வாங்கினோமே அந்த பில் உன்கிட்டையா இருக்கு கேட்டபடி உள்ளே வந்தாள் நிதர்சனா அவள் பார்த்து விடுவதற்குள் புறங்கையால் கண்ணீரை ஊற்றி ஒற்றி எடுத்து எதுக்குடா என்று கேட்டாள் மாத்ததாமா நீங்கள் சொன்னீங்கன்னு எடுத்தேன் ஆனால் அந்த கலர் எனக்கு நல்லா இருக்காதுன்னு கணேஷ் சொல்கிறாரு நாங்கள் போய் மாற்றிட்டு வந்துடுறோம் அவள் வில்லை எடுத்து விலகி போனாள் கல்யாணமான இத்தனை ஆண்டுகளில் ஒரு நாள் கூட யாமினி உனக்கு இந்த கலர் நல்லா இருக்குது இது நல்லா இல்லை என்று ரிதிஷ் சொல்லி கேட்டதில்லை வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை துளைத்து விட்டோமோ என்று மனம் தவித்தது மொட்டை மாடியில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் தளர்வாய் அமர்ந்தாள் யாமினி என்னம்மா ரொம்ப அடிக்கிறீங்க காலேஜில் எதுவும் பிரச்சனையா நிதர்சனா நீ சொன்னது நிஜம்தான் நான் உங்க அப்பாவுக்கு பதினஞ்சு நாளா போன் செய்யல அவரும் நீ ஏன் செய்யலன்னு ஒரு வார்த்தை கேட்கல என்றால் என்ன பதில் சொல்வது என்றறியாமல் அமைதியாக இருந்தால் நிதர்சனா இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது வருஷத்துக்கு ஒரு முறை வந்து போக புருஷன் என்ன சம்மரா மின்ட்டரா முதன் முதலா இவர் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொன்ன போது அதை எதிர்த்தது எங்க அம்மா தான் வசதி வரும் வாழ்க்கை போயிடும்னு அவங்க சொன்ன வார்த்தையோட பொருள் இப்பதான் புரியுது பணம் அனுப்புறதோட தன் கடமை முடிஞ்சதுன்னு உங்க அப்பா நினைக்கிறாரு குடும்பத்து மேல அவருக்கு இருந்த பாசம் இல்லாம போயிடுச்சு இத்தனை வருஷத்துல நான் அவர் கூட எந்த ஃபங்க்ஷனுக்கும் போனதான் ஞாபகம் இல்லை இப்ப நினைச்சா எல்லாமே சீன்னு தோணுது அம்மாவின் முகத்தையும் ஆழமாய் பார்த்த நிதசனா எனக்கு புரியுதுமா அதனாலதான் கணேஷுக்கு வந்த வாய்ப்புகளை மறுத்தேன் அப்போ நீங்க உட்பட எல்லாருமே என்னை பைத்தியக்காரி மாதிரி பாத்தீங்க சிட்டியில ஒரு நல்ல வீடு வாங்கிட்டா போதுங்கிற தேவையோட மட்டும்தான் வெளிநாடு போனாரு அப்பா வீடு காரு வாங்கியாச்சு ஆனாலும் எத்தனையோ கிளை பரப்பி இன்னும் அந்த தேவைகள் தொடருது ஆனா அப்பா நம்ம கூட இருந்து வாழல மகளா நான் நிறைய இழந்திருக்கேன் அந்த நிலைமை எனக்கும் என் குழந்தைகளுக்கும் வரக்கூடாதுன்னு தான் ஆடம்பரத்தை அத்தியாவசியமாக நம்பி வாழ்ற பேதமையை கடந்து வரப்பழகிட்டேன் தாயுமானவளாகி நிதர்சனம் பேசி எழுந்து போனால் நிதர்சனம் குழப்பமும் கோபமும் போட்டி போட முடிவில் கணவனுக்கு ஃபோன் செய்த போது என்னையாமணி எப்படி இருக்க என்ன இன்ன ஃபோன் செய்திருக்க எதுவும் பிரச்சனையா என்றானே தவிர ஏன் இத்தனை நாளே ஃபோன் செய்யவில்லை என்று கேட்கவில்லை எதுவும் பிரச்சனை இல்லை ஆனால் எந்த பிரச்சனையும் வரதுக்குள்ள ஊர் வந்து சேருங்க என்றாள் வாட் நான்சன்ஸ் என்றான் கோபமாக நான் இன்னைக்கு தான் சென்சோட பேசுகிறேன் உங்களை இப்படியே முடிவெடுக்க சொல்லலை ஆனால் அடுத்த முறை வரும்போது எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப போறதில்லுங்கிற திரும்ப போறதில்லங்கிற முடிவோடு வாங்க அதுக்கான வேலைகளை இப்போவே ஆரம்பிங்க என்றால் அழுத்தமாக என்னாச்சியாமணி உனக்கு இன்னும் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வாங்கின லோன் இருக்குது நிதர்சனா புருஷனுக்கு நல்ல உத்தியோகம் இல்லை இப்போ அவளுக்கும் நாம தானே நம்ம வாழ்க்கை அமைச்சு தரணும் இப்படி திடீர்னு வர சொன்னா என்றவனை இடைமறித்து ப்ளீஸ் ரிதீஷ் நம்மளை விட நிதர்சனாவுக்கு வாழ்க்க புரியும் அவளுக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டிய தேவையே இல்லை வீட்டில் மாளாத நமக்கு எதுக்குங்க ஃபார்ம் ஹவுஸ் நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான் மிச்சமிருக்க என் வாழ்க்கையாவது எனக்கு திருப்பி தாங்க இதுதான் என் வேண்டுகோள் உடைந்து போன குரலில் சொன்னவள் ஃபோனை வைத்து விட்டாள் தான் பற்ற வைத்த நெருப்பு ஆனந்த புஸ்வானமாய் வெடிக்கும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்க ஆரம்பித்தாள்